சுருக்கமாக முடிச்சிடுறேன். பொதுவாக நாங்கள் பேப்பர் படிக்கிறப்ப குழந்தைகளோடு சேர்ந்தா படிப்போம். என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் குழந்தைகள் செய்யும். ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்கள்ல, அவங்க வந்து கெட்ட வார்த்தை பேசலை, கேட்ட வார்த்தைகள் தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்ன, ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? ஸோ அவங்க வளர வளர அவங்களுடைய உற்றுநோக்கல் திறன் 5 வயது வரைக்கும் மிக அபரிதமான இருக்கும். ஸோ அதை வந்து அளவிடவே முடியாது. ஒரு 5 வயது வரைக்கும் அவர்களுடைய உற்றுநோக்கல் திறனை எந்த கண்டுபிடிப்பாலும் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவுக்குள்ள அவங்களுடைய உற்றுநோக்கல் இருக்கும். அந்த உற்றுநோக்கல் மட்டும்தான் அடுத்த கட்டமாக வெளியே வருது. அது வந்து இறப்பு வரைக்குமே அதுதான் கூட வச்சுக்கலாம். ஸோ 5 வருடங்கள் அவர்களை நாம் எப்படி, எங்கே, என்ன மாதிரி பழக்கிறோமோ அதுதான் தொடர்ந்து அவர்களுக்கு அடுத்ததாக அது கல்வி, மொழி, பேச்சு, சூழ்நிலை எல்லாத்துலேயும் நம்ம கொண்டு வந்து விடுறோம். எப்படி இது நான் உணர்ந்தேன் அப்படின்னா, 2009 மொதல் அப்பாயின்மெண்ட்டு ஒரு ஸ்கூலில் ஈரோடு பவானி சாகர் சத்தியமங்கலம் பக்கத்தில் வீரப்பனுடைய காட்டில் வேலை செய்கிறோம். ஸோ அது ஒரு பெரிய கதை, அது ஒரு புத்தகம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நாங்கள் போவோம், யானை வந்துடும். ஸோ யானையை பார்த்துட்டோம்னா நாங்கள் வந்துடுவோம், இன்னைக்கு பள்ளிக்கூடம் கிடையாது, லீவுன்னு சொல்லிடுவோம் ஊர்லேயே. ஸோ அப்படியான ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவம் நடந்த அந்த பள்ளிக்கூடத்துக்கு வேலை செய்கிறப்ப ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்தோம் 9 பேர். காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவோம், சாயந்தரம் வருவோம். அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே இன்னொரு குடி இன்னொருத்தங்க இருந்தாங்க. அங்கே ஒரு பொடியே இருந்தான். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு 3 வயசு அப்போ தான் பேசுறதுக்கு பழகிருக்கான். நான் அவனை சும்மா விளையாடுவேன். சின்ன குழந்தைகள் பார்த்தாலே சும்மா அப்படி மூஞ்சி அப்படி வச்சுட்டு அப்படியே விளையாண்டுட்டு இருப்பேன். ஒரு நாள் அவன் போயிட்டு அவங்க அம்மா கூட போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வர்றான். நான் எதிர்த்தாப்புல நிற்க, அவன் சும்மா விளையாட்டுக்கு போடா தக்காளி அப்படிங்க. அவன் உடனே போடா கத்திரிக்காய் அப்படிங்க. நான் போடா வெங்காயம் அப்படிங்க. அவன் போடா மிளகா அப்படிங்க. போடா டிவி அப்படிங்க. போடா ரேடியோ அப்படிங்க. எனக்கு அவன் ரேடியோன்னு சொல்லும் போது தான் என் மனசில் உதிச்சுது, இவன் பெரிய ஆள், நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், பொடியன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நான் தக்காளின்னு சொல்லும்போது கத்திரிக்கான்னு சொன்னவன், மிளகான்னு சொல்லும்போது வெங்காயம்னு சொன்னவன், நான் டிவின்னு சொல்லும்போது ஏன் ரேடியோன்னு சொன்னான். அப்போ அங்கே இருக்குது அந்த குழந்தைகளுடைய பகுத்தாராயும் திறன். 3 வயசு தான் ஆச்சு. ஏன் மிளகா சொல்லும்போது அவன் டிவின்னு சொல்லியிருக்கலாமே, ரேடியோன்னு சொல்லியிருக்கலாமே. ஆனால் அந்த இடத்துல அதைத்தான் சொல்லணும்னு ஒரு 3 வயசு பையன் எனக்கு சொல்லியிருந்தான். அப்போ முடிவு பண்ணேன், இவன் பெரிய ஆளு, இனிமேல் இவங்ககிட்ட நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ அன்று முதல் இன்னைக்கு வரைக்கும் நான் குழந்தையாகவே தான் இருக்கேன், இனிமேல் இருப்பேன். அவங்க பண்றதை வாட்ச் பண்றதும் அதுல இருந்து கேட்ச் பண்றது தான் என்னுடைய வேலையே. அதே மாதிரி தான் இந்த நியூஸும் படிக்கிறதும் நடந்துச்சு. ஸோ எப்படியாவது குழந்தைகளை நியூஸ் பேப்பர் படிக்க வச்சிடணும்ட்டு நான் என்ன பண்ணேன், இன்னைக்கு 42வது நாள் அது நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி காலையில நியூஸ் நம்ம படிப்போம் வழக்கமா. ஆனா இதை எப்படி நம்ம எல்லாத்தையும் படிக்க வைக்கன்ட்டு ஒரு கூகுள் ஃபார்ம் ஒன்று கிரியேட் பண்ணி நியூஸ் பேப்பர் படிப்போம். ஒரு 10 கேள்வி எடுப்போம் ஆப்ஷனோட, அதை கூகுள் ஃபார்ம்ல போட்டு விட்டுருவோம். அந்த கூகுள் ஃபார்ம் அப்படியே பரவிட்டே இருக்கும். யாருனாலும் அதை எடுத்து என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். அந்த 10 கொஸ்டின் அன்னைக்குள்ள பேப்பர்ல இருக்கும். ஸோ இப்படியாவது அவங்க பேப்பர் படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்காக தான் அன்னைக்கு நாங்கள் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தோம்.
அவன் ஒரு கொஸ்டின் அவங்களே சொல்லுவாங்க, வித்தியாசமான கேள்விகள்லாம் வரும் நிறைய. அப்படியே நடந்துகிட்டு இருக்கிறப்ப அன்னைக்கான நியூஸ் பேப்பர் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் லேப்டாப்ல டைப் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். முதல் நியூஸ் வருது, வீரபாண்டியப்பட்டினம் கடற்கரையில் ஒரு மீன் வந்து ஒதுங்கிருச்சு அப்படின்ட்டு, செத்து ஒதுங்கிருச்சு அப்படின்னு உடனே ஒரு ரியாக்ஷன் வருது, ஐயோ பாவம் அப்படின்ட்டு. நம்ம வழக்கமாக கடந்து போயிடுவோம். எவ்வளோ பெரிய விபத்து நடந்து முதல் பக்கத்திலேயே 50 பேர் பலினா கூட அப்படியே அசால்ட்டாக அடுத்த பக்கத்தை தாண்டி போயிடுவோம். ஆனால் ஒரு டால்ஃபின் கரை ஒதுங்கியதுன்னு உடனே ஒரு உணவு, அந்த அப்ளையிங் ஸ்கில் இருக்குல்ல, அது குழந்தைகள்கிட்ட தான் உடனே வரும். நம்ம எல்லாமே அறிதல் புரிதல்லே நின்றுவோம். ஆனால் அதை பயன்படுத்துறதுல இருக்குல்ல, குழந்தைகளை அடிச்சுக்கவே முடியாது. வீட்டில் பயங்கரமாக சண்டை வரும். உடனே சொல்லுவான் ஒரு நாள், இவன் தான் அந்த ஹீரோ, ரெண்டு பேருமே இவங்க தான். உடனே சொல்றான், தாயில் சிறந்தது ஒரு கோயில் இல்லைப்பா, எதுக்கு நீ அம்மா திட்டுற அப்படிங்கிறான். அது எங்க இருந்து வந்துச்சு? அவங்க டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை பயன்படுத்துறாங்கல்ல. சரி ரைட்டுன்னு விட்டாச்சு. இதை நான் ஞாபகம் வைக்கிறதுக்கு எப்படி காரணம் பாருங்க. ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் ஏதோ ஒரு நிகழ்வுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது படம் பார்க்க போவோமே, இன்னைக்கு ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, எதுக்கு தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டு 1000 ரூபா 2000 ரூபா ஆகும். உடனே சொல்றான், ஏமா தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைம்மா. சரி இதோட விட்டிருந்தா கூட ரைட்டு, ஒரு ரெண்டு இது வந்துருச்சு. வீட்டுல ஒரு நாள் அவங்க ஆச்சிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, அவங்க நான் எங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அப்பவும் சொல்றான், எப்பா மூத்தோர் சொல்வா அமீர்தம்பா அப்படிங்கிறான். ஸோ அந்த ஆத்திச்சூடி எங்க அப்ளை பண்ண, அப்போ இந்த குழந்தைகள் பயன்படுத்துறதுல அவங்கள நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா, அதே மாதிரி தான் அந்த கொஸ்டின் எடுக்கிறதும் நடந்துச்சு. நான் பாவம்னு சொன்ன உடனே அடுத்த கொஸ்டின் அவங்களே வாசிக்காங்க. அம்மன் சிலையினுடைய கழுத்தில் இருந்த நகை திருட்டு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வருது. உடனே அவங்களுக்குள்ள ஏன் அப்ப சாமி இல்லையா, திட்டலையா, அடிக்கலையா அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நான் கேட்க, அப்ப சாமி இல்லையா, சாமி இருந்தா அடிச்சிருக்கணும்ல, திட்டி இருக்கணும்ல, கழுத்துல நகையை பிடிக்கும் போது கையை பிடிச்சிருக்கணும்ல, அப்ப சாமி இல்லை போல அப்படின்ட்டு நாங்க சரின்ட்டு அந்த உரையாடல் முடிஞ்சிருச்சு. அது உடனே முடிஞ்சிருச்சு. நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிட்டு கிளம்பிட்டோம். பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கும்போது அவனே சொல்றான், இப்பா சாமி ஒரு சாமி, கோவில் நிறைய கோயில் இருக்குல்ல, அப்போ அந்த சாமி இன்னொரு கோயில்ல போய் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கும்பா, அப்போ இந்த கோயில்ல உள்ள சாமி கழுத்துல நகையை திருடி இருப்பாங்க, பாவம்ப்பா சாமி அப்படி. அப்ப இது எப்படி இந்த அப்ளையிங் ஸ்கில் வந்து குழந்தைகள்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ அதை நம்ம கேட்ச் பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பா அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா உண்மையிலே நிச்சயம் நிறைய குழந்தைகள்ட்ட இருந்தே நம்ம கத்துக்கலாம். நான் நிறைய வாசிக்கிறதுக்கும் காரணமும் குழந்தைகள் தான், இனிமேல் வாசிச்சு கொண்டிருக்கிறது காரணமும் குழந்தைகள் தான். ஸோ அதுல இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய பொக்கிஷங்கள் தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். பள்ளிக்கூடத்துக்கே போகல அவங்களாம். எல்கேஜி சார் சொன்னாங்க corona, LKG corona, UKG corona, first standard corona, second ஸ்டாண்டர்டில் தான் அப்படியே அடி எடுத்து வைக்க, அதுவும் ஆன்லைன் கிளாஸ் தான். இப்போ ஃபோர்த்து படிக்கிறான். உண்மையிலேயே இன்னொன்று என்னன்னா, நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க மிஸ் சொல்லிட்டாங்கன்னா அதுதான் வேத வாக்கு. அப்போ நம்ம எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள், டீச்சர் சொன்னாங்கன்னா அது வேத வாக்கு. ஒரு டீச்சர், அவங்க டீச்சர் எதுகை மோனையை தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது எழுத்து ஒன்று போல இருந்தால் எதுகை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல என்னன்னா மொதல் வார்த்தையை தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு பிறகு அது ரெண்டாவது வார்த்தையா மூணாவது வார்த்தையில உள்ள ரெண்டாவது எழுத்து இருந்துச்சுன்னா அது எதுகை. டீச்சர் என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, ரெண்டாவது வார்த்தையில உள்ள ரெண்டாவது எழுத்தும் ரெண்டாவது அடியில உள்ள ரெண்டாவது வார்த்தையில உள்ள ரெண்டாவது எழுத்தும் எதுகைன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. டீச்சர் என்ன மைண்ட்ல வச்சிருக்காங்க, ரெண்டாவது எழுத்துனா எதுகைன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனா நம்ம எப்பவுமே எப்படி பார்க்கணும், ஒரு வரியில முதல் வார்த்தையை எடுத்துக்கிட்டு தான் அடுத்து ரெண்டாவது வார்த்தையா மூணாவது வார்த்தையான்னு பார்க்கணும். டீச்சர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல் அடியில் உள்ள ரெண்டாவது வார்த்தையில் உள்ள ரெண்டாவது எழுத்தும் ரெண்டாவது அடியில் உள்ள ரெண்டாவது வார்த்தையில் உள்ள ரெண்டாவது எழுத்தும் எதுகைன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் அப்போ அப்படி இல்லை. ஸோ அது எதுகைன்னா முதல் வார்த்தையை நீ கண்டிப்பா வச்சுக்கிட்டு தான், நீ தப்பா சொல்ற, எங்க மிஸ் சொல்லி தந்துட்டாங்க ரெண்டாவது எழுத்து தான் இது. ஏய் நான் ஒரு தமிழாசிரியர்ரா, நான் படிச்சிருக்கேன். ஆஹா, எங்க மிஸ் சொல்லி தந்தாங்க. செல்லு பார்க்கக்கூடாதுன்னு மிஸ் சொல்லியிருக்காங்க, கண்ணில் பாம்பு வருமா பூச்சி வருமா, இன்னும் அதை சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போ டீச்சர் எந்த இடத்துல அந்த மாணவர்கள் குழந்தைகள் மத்தியில் நிற்காங்க. ஸோ அப்போ அவர்களை பக்குவப்படுத்த வேண்டியதும் வழிகாட்ட வேண்டிய பொறுப்பில் நம்ம இருக்கோம். ஸோ அதனால நம்ம சரியாக வழிகாட்டிட்டோம்னா பிரச்சனையே இல்லை, இந்த சமூகம் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்துடும். குழந்தைகள்ல இருந்தே ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது தான் பணிகள் எல்லாமே குழந்தைகளை நோக்கி போயிருக்கு. ஸோ இதை ஒரு புத்தகம் ஆக்கணும் அப்படின்னு எண்ணம் எனக்கு நிச்சயம் வந்ததில்லை, சத்தியமாக வந்ததே இல்லை. இயல்பாக நடந்த ஒரு நிகழ்வு. எப்பவுமே இயல்பாக நடக்கின்ற நிகழ்ச்சியின் மீது நாங்கள் ஒரு தற்குறிப்பேட்டை அணி மாதிரி அதை ஒரு குரூப்பில், எங்கள் அக்கா இருக்கிற ஒரு குரூப்பில் போட்டு விட்டேன். அரசியக்கா குரூப்ல, ஏ தம்பி நல்லா இருக்கே, இதை அப்படியே சிறார் புத்தகம் ஆக்கிடலாமா அப்படின்னாங்க. ஆக்கிடலாங்க்கா அப்படின்னேன். அதனுடைய ரைட்டப் எல்லாமே பண்ணது எல்லாமே அக்கா தான். ஸோ குழந்தை அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை, நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். என்னையே ஒரு 50 பேருக்கு தெரியும், தேவன் சார் தான் அதுக்கு காரணம் அப்படின்னாங்க. நிச்சயமா இல்லை. ஸோ அவங்களுடைய ஒரே ஒரு கதை 14 அப்படிங்கிற கதை 90 லட்சம் மாணவர்களால் படிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ தமிழ்நாட்டினுடைய வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக அந்த புத்தகம் பிரிண்ட் ஆகி ஒரே வருடத்துல 99 லட்சம் மாணவர்கள் கையிலும் அது இன்னும் விளையாடி கொண்டே இருக்கிறது. அதனால 50 பேர் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட பெருந்தன்மை அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். ஸோ அப்படி இந்த புத்தகம் வெளிப்படுவதற்கு முழு காரணமுமே அவங்க தான். அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றியை சொல்லிச்சுக்கிறேன். இன்னொன்று, நம்ம குழந்தைகளை பாராட்டினால், அவர்களை நாம் எந்த அங்கீகாரப்படுத்தினால் கண்டிப்பா நிச்சயமாக ஒரு பாதை தரப்படும். இன்னைக்கு நம்ம நிறைய சொல்றோம், டீச்சர் சொன்னாங்க பார்த்தீங்களா, சாரி டீச்சர் அப்படின்னு சொன்னான்ட்டு. ஸோ அந்த இடத்த நம்ம பிடிச்சிட்டோம்னா இன்னைக்கு குழந்தைகளை நம்ம கரெக்டாக கொண்டு போயிடலாம். ஆனால் அதை தவற விட்டுட்டு தான் இன்னைக்கு குழந்தைகள்லாம் அதை பண்ணிட்டாங்க, கூல் லிப் பயன்படுத்துறாங்கன்ட்டு நிறைய பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் 100% சமூகமும் நம்மளும் தான். ஸோ நம்ம கரெக்டாக அந்த குழந்தைய மாடல் பண்ண முடியும். முடிஞ்சிருந்தா கண்டிப்பா இதே மாதிரியான ஒரு சமூக குற்றத்துல குழந்தைகள் நிச்சயம் ஈடுபட மாட்டார்கள். முத பெஞ்சில் உள்ளவன் சொல்லணும், ஏய் டீச்சர் பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க, நீ அமைதியா இரு அப்படின்னு அவனை சொல்ல வைக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
ஸோ அவனும் சேர்ந்து மற்ற பிள்ளைங்களோடு சிரிக்க வைக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. அந்த சொல்லக்கூடிய குழந்தையை நம்ம சொல்ல வச்சிட்டோம்னா கிளாஸ் ரூம்ல நம்ம வேலை ஈஸி. இல்லை சார் வந்துட்டார் அமைதியா இருன்னு அவனே சொல்லுவான், நமக்கு வேலை ஈஸி. அவனே எழுத வச்சிருவான், அவனே படிக்க வச்சிருவான். நம்ம இல்லைனாலும் அங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷனை கொண்டு வரணும்னா நாம நிச்சயம் குழந்தைகளை குழந்தைகளோடு குழந்தைகளுக்காகவே, என்னுடைய ஃபேஸ்புக்லேயே அப்படிதான் இருக்கும், மாணவர்களால் நான், மாணவர்களுக்காகவே நான், அப்படிதான் நான் இருக்கும். ஏன்னா அவன் இல்லைன்னா நான் இல்லை. ஒரு மாதம் அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னா சம்பளம் தருவாங்க, 2 மாதம் தான் வரலன்னா தருவாங்க, 3 மாசமும் வரல பள்ளிக்கூடத்துல யாருமே வரலன்னா தருவாங்க. அதுக்கு பிறகு 4வது மாசம் யோசிப்பாங்க, என்ன சார் ஒருத்தருமே வரல. 5வது மாசம் எங்கேயோ கிருஷ்ணகிரியோ தருமபுரிக்கோ நான் போயிட வேண்டியதுதான். ஸோ அப்போ குழந்தைகள் தான் தெய்வம், குழந்தைகள் தான் எனக்கு சம்பளம் தர்றாங்க, அவங்களுக்காக வாழ்ந்துட்டு போறது. ஸோ அப்படி ஒரு நிலையில தான் குழந்தைகளை குழந்தைகளுக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் இன்னைக்கு வெளியிட்டதுல தொடுவானம் அந்த அண்ணன் தேவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ 2 புக்கு 3 புக்கு எழுதியிருக்கேன், அதை அப்படியே போற வழியில போய்கிட்டே இருக்கு. போக்சோ மட்டும் இருந்தால் போதுமான ஒரு புத்தகம். நாம போக்சோ சட்டம் தண்டனை அது இதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா அது மட்டும் ஒன்றும் நிச்சயம்னா இல்லை இல்லை, நிறைய சட்டம் திருத்தம் கொண்டு வந்தாலும் டெய்லி நடந்துக்கிட்டு தான் இருக்கு. 4-5 நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆசிரியர் பண்ணிட்டாரு, டீச்சர் பண்ணிட்டாங்க, அவங்க பண்ணிட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்க, டெய்லி நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ போக்சோ மட்டும் இருந்தால் போதாது, தனி மனித ஒழுக்கம் தேவணுங்கிற மாதிரி அந்த ஒரு புத்தகம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்து நான் எப்படி நல்லாசிரியர் ஆனேன் அப்படின்னு ஒரு புத்தகம், என்னுடைய வாழ்க்கை வரலாறு மாதிரி ஒன்று போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த 2 புத்தகம் அடுத்தடுத்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இப்படியான ஒரு வாய்ப்பை இங்கே தந்ததுக்காகவும், இந்த புத்தகத்தை வெளியிடுறது ரொம்ப கடினம். நம்ம நினைக்கலாம், தொடுவானம் 25 வருஷத்துக்கு சார் கவிதை படிச்சாங்க, நெடுஞ்சாலைத்துறை சார் கவிதை, அந்த மனசு ஒரு உள்ள வந்த உடனே வெள்ளின்னு ஒன்று துள்ளின்னு வந்துச்சு பார்த்தீங்களா? அது எப்படி வரும்னா இப்படியான ஒரு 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 குழுவில் இருக்கும்போது தான் வரும். சாரோட வயசு என்னன்னு தெரியல, ஆனா ஓய்வுன்னு பார்க்கும்போது போட்டிருந்ததுனால கண்டிப்பா 60 பிளஸ்ஸா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அந்த மனசு இன்னும் இளமையாகவே இருக்கிறது காரணம் நண்பர்களுடைய வட்டாரமும் தான். ஸோ அதை இந்த தொடுவானம் நிகழ்வு தொடர்ந்து 25 வருஷமா போய்கிட்டு இருக்கு, 25வது நிகழ்வாக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி. அதுல இவ்வளவு பேர் கலந்து நோட்டை பார்த்தேன், 10 பேர், 11 பேர், 17 பேர், அதிகபட்சமா 17 பேர் கையெழுத்து போட்டிருந்தாங்க. உண்மையில இங்க தாண்டிட்டோங்கிறதே உங்களுடைய வெள்ளி விழா நிகழ்ச்சியினுடைய வெற்றி விழா தான் இது. ஸோ அந்த வகையில தொடுவானம் நிகழ்வுக்கும் என்னுடைய சார்பாகவும் குழந்தையின் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததா நிறைய பேர் வந்திருக்கீங்க, நிறைய பேருக்கு அழைப்புதல் கொடுத்தோம். இருந்தாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருந்து இந்த நிகழ்வுகளை கண்டுகளித்தது. இந்த நூலினுடைய இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எழுதுறது பெரிய விஷயம் இல்லை, வாசிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஏன் வாசிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இன்னைக்கு வாசிப்புன்னு ஒன்று இல்லாம தான் நிகழ்வுலாம் தடுமாறி போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால வாசிக்க வைப்பதற்கான ஒரு முயற்சியாக தான் நாங்கள் புத்தகம் எழுதுறோம். ஸோ அந்த புத்தகத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஸோ ஐயா அவர்களுக்கும் நன்றி. நம்ம குமிழ்முலை அண்ணன் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகத்தை அடிப்பதும் விற்பதும் எப்படி என்பதை ஒரு கடினத்தை நான் அன்று ஒரு 10 நாள் புத்தக திருவிழா 2 நாள் அவர் கூட இருந்து உணர்ந்தேன். ஸோ எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி.